புழுவே இவ்வளோன்னு கொஞ்சோண்டு. இது முள்ளுமே போட்டு வச்சிருக்கியா?
கம்பு கம்பில் மாட்டிக்கிச்சு.
மீன் வாடி அந்த மீன் இருக்கு, மீன் இருக்கு.
இருக்கு, மீன் இருக்கு பார்த்துட்டு. அதனாலதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இழுத்தேன். ஏழு சமீர், உன் வேலைக்கு தான் எல்லாம் செய்யுது.
தெரியுதா? பாத்தீங்களா? இப்போ
பாத்தீங்களா என்ன?
வாய் கிழிஞ்சு
அதுக்கு வாய் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, நம்ம முள்ளுல இழுத்துட்டு போயிடுச்சுல்ல. வந்து வேற மாட்டி
இங்க பாருங்க, மேட்டாம திங்குது பாரு, வாயில வச்சுட்டு.
இவன் தான் இவன் அந்த மீனெல்லாம் வந்து இதுல பண்ணிட்டு இருக்கான். அங்க பாரு, எனக்கு புழு
அது கண்ணு தெரியாம சும்மா அது மேட்டாப்ப.
இனிமே கண்ணு தெரியாது எனக்கு. அந்த என் தூண்டில கொண்டா.
எத்தனாண்டு இருக்கு?
பரவாயில்ல, ஒரு அரை கிலோ பிடிச்சிட்டான். சமீர், அந்த தூண்டில எனக்கு புழுவை கொடுத்து கொடு. உன் தூண்டில நீயே வச்சுக்கப்ப.
புழுவே பக்கம் அந்த இதுவும் இருக்கு.
கொடு. பெருசா ஏண்டா எவ்வளோ பெருசுப்பா.
சின்னது.
இந்த மாதிரி சைஸ்லாம் வாழ்க்கையில் யாரும் மாட்ட மாட்டாங்க. இப்படி நன்றாது. எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சாலும் நாங்கள் இந்த மாதிரி மீன்லாம் பிடிச்சிட்டு இருக்கோம்.
புளியங்குளம் பக்கத்தில்.
புளியங்குளம் சைடு எல்லாம் மீன் கீழே வந்துட்டு போயிரு. காலில் தட்டு, மீன் தட்டுதான், பாம்பு தட்டுதான், ஒழுங்கா போடுங்களே. அது. இந்த இருட்டு ஆயிடுச்சுன்னா எது தட்டுதுன்னே தெரியாது. இந்த அப்படி என்ன தெரியுமா போனோம் அந்த அது என்ன இடம்ல அன்னைக்கு நம்ம ஒரு வாட்டி போனோம், ஆட்டோ பிடிச்சி கூட்டிட்டு போனோம் ஒரு வாட்டி.
இது மேலப்பழம் பக்கம்.
எங்க அங்கே போய் போட்டாங்க, நல்லா மாட்டிச்சு.
ஒண்ணு ஒன்று பொறுத்து கிடக்கு.
அங்கே கெளுத்தி எவ்வளோ எவ்வளோ பெரிய கெளுத்தி மாட்டிச்சு.
இது என்னண்ணா இவ்வளோ சின்னதாக இருக்கு?
ஆமா, இதெல்லாம் முள்ளு குத்திச்சுன்னு அவ்வளோதான்,
வலிக்கும் என்னண்ணே?
தேள் மாதிரி கடுக்கும். எடுத்துறவா?
ம்.
இனிமே இதுதான் இவ்வளோ நேரம் கிடந்திருக்கா, விராலுன்னு நினைச்சிட்டு இருக்கோம் இவ்வளோ நேரம். நம்ம கடுக்கும். சின்ன வயசுல ஆத்துல
ஆ,
கூட்டம் கூட்டமா ஒரு ரெண்டு கிலோ ஒரு கிலோ சைஸுக்கு கூட்டம் கூட்டமா மேயும் ஆத்துல. வேட்டி போட்டு பிடிப்போம். சமீர், என்னோட தூண்டில கொடுத்துறேன், நீ வந்துட்டு மாட்டின மாட்டிச்சா? அது அப்பவே மாட்டிச்சு.
அது மாட்டல.
நான் அங்கே ஒன்று மாட்டிருச்சு.
எனக்கு தெரிஞ்சு புழு இல்லை, புழு காலி.
கண்ணு மாட்டு.
தம்பி ரொம்ப நேரம் போடுறான், ஒண்ணு கூட மாட்டல. அந்த நல்ல பாம்பாலும் சுத்தி சுத்தி பாம்பு வருதான்னு பாருங்க முதல்ல.
இங்க இந்த இடத்துல பாம்புலாம் பரவாயில்ல.
கண்ணு.
இந்த சுத்துது பாரு. ஒன்றும் இல்லை.